வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. மிகச்சிறப்பாக ஏர்மையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று, குன்றுருவ வேள்வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி இடையிலே ஒரு முகத்தை மாத்திரம் நான் விட்டிருக்கின்றேன். அதுதான் இந்த நிகழ்வினுடைய பிரதானமாக மாற இருக்கிறது. எனவே ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று என்கிற அந்த நிலையிலே அடியார்களை பேணுவதிலே முந்தி நிற்கக்கூடியவனாக முருகப்பெருமான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். முருகு என்று சொன்னால் அழகு என்கிற பெருமை உடையது. தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான். ஏன் அவனுக்கு தமிழ்க்கடவுள் என்கிற பெருமையை சூட்டி மகிழ்கிறோம்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லுவார்கள். எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் குமரன் நிற்பான். அவனுக்குத்தான் எத்தனை பெயர்! கந்தன் என்று சொல்லுகிறோம், கார்த்திகேயன் என்று சொல்லுகின்றோம், வடிவேலன் என்று சொல்லுகின்றோம். இப்படியெல்லாம் பல திருநாமங்கள் அவனுக்கு இருக்கிறது. முருகு என்கிற அந்த சொல்லை நீங்கள் உடைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இம் கூட்டல் உ அதுதான் மூவாக மாறுகிறது. இர் கூட்டல் உ ரு, இக்கு கூட்டல் உ கு. மெல்லினத்திலே தொடங்குகிறது முருகனது திருநாமம். அவன் மென்மையானவன் அல்லவா? எனவே மெல்லினம் ஞஞன நமன என்று சொல்லப்படுகின்ற அந்த மெல்லினத்திலே அவனுடைய திருநாமம் இம் கூட்டல் உ, உகரம் ஏறி மூ என்று வருகிறது. அடுத்து இடையினம் எரள வளல என்று சொல்லப்படுகின்ற அந்த இடையினத்திலே இர் என்கிற அதோடு சேர்ந்து உ சேருகிற பொழுது ரூவாக மாறுகிறது. நிறைவாக வல்லினம் கசட தபர, அதிலே இக்கு அதோடு கூட உகரம் கூடி கூ என்றாகிறது. மெல்லினமாக இருப்பான். எதிர்த்து நிற்பவர்களுக்கு இடையினமாக இருந்து அவர்களை ஆட்கொள்வதற்கு முயற்சி செய்வான். அதிலும் படியவில்லை என்று சொன்னால் தன் வன்மையான ஆயுதமான வேலை எடுத்து மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று என்று சொல்வதைப் போல அந்த வேலை எடுத்து சூரரை ஆட்கொள்ளுவான். அந்த இடத்துல வன்மை போல தெரியும், ஆனாலும் அவன் மென்மையிலே தொடக்கம் என்பதனாலே மீண்டும் மென்மைக்கே வந்து விடுவான். இப்படி முருகப்பெருமானுடைய பல்வேறு கல்யாண குணங்கள், பல்வேறு சிறப்புகளை எல்லாம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.